ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து நம்மளோட வீட்டில் வந்து இருக்கிறாங்க. முருகப்பெருமானோட நடமாட்டம் வந்து நம்மளோட வீட்டில் வந்து அதிகப்படியாக இருக்குது அப்படின்னா இந்த வாசனைகளை வந்து நம்மளால் உணர முடியும். அது என்னென்ன மாதிரியான வாசனைகள்ங்கிறத நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருகபக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் முருகன் சம்பந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் மீது நீங்கள் வந்து அதிகமாக பக்தியும் அவருக்கு வந்து பூஜைகள் பண்ணணும், அவரை வந்து அனுதினமும் நினச்சிட்டே இருக்கணும், நான் வந்து அவரோட முழு பக்தர்களாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக முருகரோட நடமாட்டங்களை எல்லாம் நம்மளால் வந்து உணர முடியும். இது வந்து நம்ம வந்து பொய்யா சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு விதமான நறுமணத்தின் மூலமாக நம்ம வந்து உணர முடியும். அதனால தான் நான் வந்து வாசனை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக உங்களால் முழுமையாக நீங்கள் வந்து முருகனை வந்து மனசார வேண்டுறீங்க, முருகனுக்கு தினமும் பூஜைகள் பண்ணி நீங்கள் வந்து விளக்கேற்றுறீங்க அப்படின்னாலுமே உங்களால் கூடிய விரைவிலேயே நீங்கள் வந்து முருகரோட முழு பக்தராக மாறிடுவீங்க. அப்போ கண்டிப்பாக உங்களால் முருகரோட நடமாட்டங்களை வந்து உணர முடியும். இது வந்து முருகருக்காக விளக்கு வச்சு கும்பிடுறவங்களுக்கு மட்டும் இல்லை, விளக்கு வைக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி வாசனைகள் வந்து வரும். அது என்னென்ன வாசனைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து உங்களுக்கு வந்து சந்தனத்தோட வாசனை வரும். என்னங்க நாங்கள் வந்து பூஜை பண்ணுறோம், நாங்கள் வந்து சந்தன குங்குமம் பொட்டு வைப்போம், கண்டிப்பாக நாங்கள் வந்து பூஜையில் வந்து சந்தனம் வந்து பயன்படுத்துவோம். நீங்கள் வந்து ஒரு வேளை சிலை வச்சு வழிபாடு பண்ணுறீங்கன்னா சந்தனத்தில் அபிஷேகம்லாம் பண்ணுவீங்க. அப்போ எங்கள் வீட்டில் சந்தன வாசனை வராதா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். கட்டாயமாக வரும். நம்ம வந்து சொல்கிறது அந்த டைமில் வரக்கூடிய சந்தன வாசனை கிடையாது. நீங்கள் வந்து இந்த வாசனைகள் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறோம், என்னென்ன வாசனைன்னு வாசனைகள்லாம் நம்ம வந்து உணர்வோம்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா அது வந்து எந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து உணரும் உணர முடியும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். முதல்ல வந்து நம்ம வந்து சந்தன வாசனை, ரெண்டாவது வந்து பன்னீரும் நம்ம வந்து பூஜைகளுக்கு வந்து பயன்படுத்துவோம். ஸோ அந்த பன்னீரோட வாசத்தையும் வந்து நம்மளால் உணர முடியும். இந்த பன்னீர் வாசனை, அப்புறம் வந்து பன்னீர் ரோஜா பூவோட வாசனை, அப்புறம் வந்து இந்த ஜவ்வாது வாசனை, அந்த மாதிரியெல்லாம் வாசனைகள் வரும். ஸோ இந்த மாதிரி வாசனைகள் வந்து உங்களால் உணர முடியுது அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானோட நடமாட்டம் வந்து உங்களோட வீட்டில் இருப்பதை வந்து உங்களால் உணர முடியும். சரி, நீங்கள் வந்து ரெண்டு விதமான வாசனைகள் சொல்லியிருக்கோம் நம்ம.
மல் என்ன சந்தன வாசனை, அப்புறம் வந்து பன்னீர் வாசனைன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வாசனைகள்லாம் நம்ம வந்து எந்த நேரத்தில் வந்து உணர்ந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து முருகப்பெருமானோட நடமாட்டம் வந்து அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிந்து கொள்வோம். ஸோ வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணுற போது வரக்கூடிய வாசனைகளை வந்து நம்ம வந்து பெருசாக சொல்லிட முடியாது. ஏன்னா வந்து நம்ம வந்து சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுவோம், சந்தன குங்குமம் பொட்டு வைப்போம். ஸோ அதனால கூட நம்மளுக்கு வந்து அந்த வாசனைகள் வரும். நம்மளே நெத்தியில் வந்து சந்தனம் பூசுவோம், உடம்பு ஃபுல்லாக நிறைய பேர் சந்தனம் பூசுவாங்க. ஸோ அதனால கூட வாசனைகள் வந்து வரலாம். அந்த பன்னீரும் அப்படிதான். பன்னீர் தெளித்து நிறைய பேர் வந்து பூஜைகள் பண்ணுவாங்க, ஒரு பன்னீரால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அதனால கூட வாசனைகள் வரலாம். அப்போ நீங்கள் எந்த டைமில் உள்ள வாசனையை சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லக்கூடியது பிரம்ம முகூர்த்த வேலைன்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றரை மணியில இருந்து ஆறரை மணிக்குள்ளே வரக்கூடிய அந்த வாசனை, காலை அதிகாலை நேரத்தில் வரக்கூடிய அந்த வாசனை. ஏன் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை நம்ம வந்து சொ சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து இந்த பிரபஞ்சமே அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து இறைவன் வந்து நம்மளோட இல்லத்திற்கு வருவதாக வந்து சொல்லப்படுது. இறைவன் வந்து நம்மளோட இல்லத்திற்கு வரும்போது கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்போ நிறைய பேர் வந்து பூஜைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ வந்து அந்த மாதிரி இருக்கும்போது உங்களால் உணர முடியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வீட்டில் வந்து முருகப்பெருமானோட நடமாட்டம் வந்து அதிகமாக இருப்பதை உங்களால் வந்து உணர முடியும். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த நேரமான மூணரை மணியில இருந்து அந்த ஆறரை மணியோ இல்லை அஞ்சரை மணிக்குள்ளேயோ உங்களால் இந்த வாசனைகள் வந்து ஏதாவது ஒரு வாசனையை வந்து உணர முடியுது அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து முருகப்பெருமானோட நடமாட்டம் நூறு சதவீதம் இருப்பதை நம்மளால் உணர முடியும். ஸோ வந்து இந்த வாசனை வந்தாலே முருகப்பெருமான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கை உள்ளவங்களுக்கு கட்டாயமாக கடவுள் வந்து தூண்லையும் இருப்பார் துரும்புலையும் இருப்பார்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த வாசனை வருவதன் மூலமாக நம்மளால் முருகப்பெருமானை வந்து உணர முடியும். ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், உங்கள் வீட்லேயும் இந்த வாசத்தை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி உணர்றீங்க அப்படின்னா கட்டாயமாக முருகப்பெருமான் வந்து உங்களோட இல்லத்தில் வந்து இருப்பதை நீங்கள் வந்து நூறு சதவீதம் நம்பலாம். உங்களுக்கு வந்து முருகனோட அருள் வந்து அதிகமாக இருக்கிறது. முருகப்பெருமான் எப்போதுமே உங்களுக்கு துணையாக உங்களோட இல்லத்திலே இருக்கிறாருங்கிறத நீங்கள் வந்து நூறு சதவிகிதம் நம்பலாம். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். நீங்கள் வந்து உண்மையான பக்தர்களாக இருக்கும்போது கண்டிப்பாக இதை வந்து உணர முடியும். இது வந்து நீங்கள் பூஜைகள் வைக்கிற அன்னைக்கு கூட இல்லாமல் மற்ற நாட்களில் கூட உங்களால் வந்து உணர முடியுது அப்படின்னாலும் முருகப்பெருமானோட நடமாட்டம் வந்து உங்கள் வீட்டில் வந்து நூறு சதவீதம் இருப்பதை நீங்கள் வந்து நம்பலாம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். அப்படி உபயோகமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசனையை வந்து உணர்ந்திருக்கீங்களாங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.